நம்மில் பலரும் சில முக்கிய காரியங்களை செய்து முடித்து விட வேண்டும் என்று பல காலமாக முயற்சித்து வந்திருப்போம். ஆனால் சில காரியங்கள் நாம் நினைத்ததை போல் திட்டமிட்டபடி முடிந்திருக்கும். ஆனால் சில காரியங்கள் நாம் என்ன முயற்சி செய்தாலும் ஏதேனும் ஒரு சில தளங்கள் ஏற்படுதல், தள்ளிச் செல்லுதல் என முயற்சிகள் வீணாக போகக்கூடிய நிலை நீடித்திருக்கும். அப்படி நீங்கள் எண்ணிய செயல்கள் நிறைவேற என்ன செய்வதென்று தெரியாமல் மன வருத்தம் கொண்டிருந்திருப்பீர்கள். அப்படி என்றால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அதுதான் நடக்காததையும் நடத்தி காட்ட வல்ல நரசிம்மர் மந்திரம். இன்று பௌமாஸ்வினி நன்னாள். இன்றைய தினம் இந்த மந்திரத்தை கூறுவது 1000 மடங்கு பலனை தரும். இதை நாம் முழு நம்பிக்கையுடன் சொல்லி வர விரைவில் நம் முயற்சிகள் வெற்றி அடையும். அப்படிப்பட்ட மந்திரத்தை 3 முறை சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். யஸ்யா பவத் பக்த ஜனார்த்தி ஹந்துஹோ பித்ருத்வமன்யேஷ்வ விசாரிய தூர்ணம் ஸ்தம்பேவதாரஸ்தமனன்யலப்யம் லக்ஷ்மீ நிருசிம்மம் சரணம் பிரபத்யே. யஸ்யா பவத் பக்த ஜனார்த்தி ஹந்துஹோ பித்ருத்வமன்யேஷ்வ விசாரிய தூர்ணம் ஸ்தம்பேவதாரஸ்தமனன்யலப்யம் லக்ஷ்மீ நிருசிம்மம் சரணம் பிரபத்யே. யஸ்யா பவத் பக்த ஜனார்த்தி ஹந்துஹோ பித்ருத்வமன்யேஷ்வ விசாரிய தூர்ணம் ஸ்தம்பேவதாரஸ்தமனன்யலப்யம் லக்ஷ்மீ நிருசிம்மம் சரணம் பிரபத்யே. இந்த மந்திரத்தை இன்று முதல் 3 முறை சொல்லி வாருங்கள். இந்த மந்திரத்தை சொல்ல முடியாதவர்கள் இதனுடைய தமிழ் பொருளையாவது 3 முறை படியுங்கள். பக்தி அற்றவர்களால் அடைய முடியாதவனே, தாயின் கர்ப்பத்தில் அவதரித்திருந்தால் பக்தர்களுக்கு உதவி செய்ய வர தாமதமாகும் என்று தூணிலிருந்து அவதரித்தவரே, பக்தர்கள் நினைத்தவுடன் வேண்டி அழைத்ததும் அவர்களின் துன்பத்தை போக்குபவரே, நரசிம்ம பெருமானே, உன் திருவடியை சரணடைகின்றேன். இந்த மந்திரத்தை தொடர்ந்து 3 முறை இன்றிலிருந்து கூற ஆரம்பியுங்கள். கட்டாயம் இதுவரை நடக்காத அனைத்து காரியங்களும் எந்த தடையும் இல்லாமல் நடந்தே தீரும் என்ற கருத்தோடு தெரியாத பல பேருக்கு பகிருங்கள். அருளும் பயனட்டும் கூறி நாளைக்கு முப்பது சந்திக்கலாம். ஜெய் ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.